ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ வந்து நேற்று மார்கழி 1 இல்லையா, நேற்று பிரம்ம முகூர்த்த பூஜையில் நான் எடுத்த வீடியோ. நான் என்னென்ன வேலைகள் செஞ்சேனோ அதை தான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். நேற்று டே வந்து 3:30க்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எந்திரிச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஃபஸ்ட் எடுத்தோம் நிலவுக்காலில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது லெஃப்ட் ஹேண்டில் வைக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அது வந்து ஃப்ரண்ட் கேமராவில் எடுத்ததுனால அப்படி தெரியுது. அதுக்கப்புறம் நான் வந்து பேக் கேமரா வந்து ஆன் பண்ணி வச்சிட்டேன். இந்த நிலவாசலில் வந்து நம்ம மஞ்சள் வைக்கும் போது வெறும் மஞ்சளோடு வைக்காமல் அந்த மஞ்சள் கூடவே வந்து கொஞ்சம் பன்னீர், ஜவ்வாது, சந்தனம் இது எல்லாமே சேர்த்து நம்ம கலக்கி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும், கொஞ்சம் பாசிட்டிவ் வைப் வந்து கிடைக்கும். அது மாதிரி தான் நேற்று வச்சுருந்தேன். மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வந்து வச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை அப்போ நான் வந்து மாக்கோலம் போடுவேன். அதனால் அது ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதனால் சிம்பிளாக வந்து சின்னதாக ஒரு மாக்கோலம் போட்டு கோலத்துக்குள்ளே வந்து நான் எப்பவும் போல் மஞ்சள் குங்குமம் அது வச்சிட்டேன். இதெல்லாம் செஞ்சு முடிக்கவே வந்து 4:45 ஆயிடுச்சு. அது மார்கழி மாதம் அப்படின்னாவே வந்து கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுவாங்க. இது ரெண்டும் தான் வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. எல்லாருடைய வாசல்லையுமே வந்து மார்கழி மாதம் ஆரம்பிச்சிருச்சுனாவே கண்டிப்பாக தெரியும். பெரிய கோலமாக போட்டு அதில் வந்து கலர் மாவெல்லாம் போட்டு அழகாக வந்து பூ வச்சு ஒரு விளக்கு ஏற்றுவாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். மார்கழி வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு அப்படின்னாவே வந்து எங்கள் வீட்டில் அம்மா வந்து கோலம் போடுவாங்க. நேரமாக எந்திரிச்சு கோலம் போட்டுருவாங்க. 5:30க்குள்ளலாம் வந்து எல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. ஆனால் வந்து அப்போல்லாம் நான் வந்து எந்திரிச்சு இப்படிலாம் பண்ணதே இல்லை. ஏதோ ஒரு நாள் வந்து போட்டிருக்கேன் கோலம். ஆனால் கோலம் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த குளிரில் வந்து எந்திரிச்சு எப்படி போடுறதுங்கிறதுனாலயே போடாமல் விட்டுருவேன். அம்மாவும் வந்து அழகாக கோலம் போடுவாங்க. அதனால் வந்து அவங்களே போட்டுட்ருன்னு நான் விட்டுருவேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து அதுக்கான இன்ட்ரெஸ்ட்லாம் அதிகமாக வந்திருக்கு. ஆனால் பொங்கல் டைமில் மட்டும் நான் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் நான் தான் போடுவேன். 3 டேஸ் 4 டேஸ் வந்து ஒரு ஒரு நாளும் வந்து பெரிய கோலமாக போட்டுருவேன். அப்போ வந்து லேட்டாக எந்திரிச்சு போடுவேன், அவ்வளோதான். மார்கழியில் மட்டும் கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சு போடுறதுக்கு முடியாது. இப்போ வந்து நல்லா பழகிட்டேன். அதுவுமே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததுனால தான் இந்த மாதிரி எந்திரிச்சு நேரமாக கோலம் போட்டு விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட தோணி இருக்குது. போன வருஷம் தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த பூஜை வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி பண்ணதில்லை. அது மூலயமா வந்து நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடந்ததுனால இந்த வருஷமும் கண்டினியூ பண்ணலான்னு நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயம் கேட்டு அது செய்கிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். ஃபஸ்ட்டு வெளியில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து காமாட்சி அம்மன் தீபம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் 5 பூதங்களாகிய பிரம்ம முகூர்த்த விளக்கு இருக்கு இல்லையா, 5 அகல் விளக்கு எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதை வந்து நான் தீபம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் எப்பயும் போல் தீப தூப ஆராதனை காட்டி கற்பூர ஆராதனை காட்டி சாமி கும்பிட்டுட்டேன். கரெக்டாக 5 மணிக்கெலாம் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து நான் விளக்கேற்றிட்டேன். இந்த பிரம்ம முகூர்த்த டைமுங்கிறது வந்து 3:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் சொல்லுவாங்க. 5 மணிக்கு முடியல அப்படின்னா கூட 5:30 மணிக்கு கூட வந்து நம்ம விளக்கேற்றிக்கலாம். எப்போவுமே வந்து காலையில் எந்திரிக்கணும் அப்படின்னா அலாரம் வைக்காமையே வந்து நான் சீக்கிரமாக எந்திரிச்சிருவேன். ஏன்னா நைட்டு தூங்கும் போதே வந்து காலையில் நேரமாக எந்திரிக்கணுங்கிறது மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். அதனால் எனக்கே வந்து தூக்கம் போயிடும். அதனால் எந்திரிச்சிப்பேன். என் கூடவே வந்து நான் இல்லை அப்படின்னா பாப்பாவும் எந்திரிச்சிப்பா. ஒரு சில டைம் எந்திரிச்சிப்பா. அப்புறம் அவளை அப்படியே சமாதானப்படுத்தி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எந்திரிச்சி வந்து டோரை லாக் பண்ணிவிட்டு வெளியே வந்து நான் என் வேலையை வந்து பார்ப்பேன். ஃபஸ்ட்டு நம்ம எந்திரிக்கும் போது கொஞ்சம் குளிரதான் செய்யும். கஷ்டப்பட்டு எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து குளிர மாட்டேங்குது. ஒன்ஸ் எந்திரிச்சிட்டு நம்ம குளிச்சுட்டு வரும்போது எல்லா தூக்கமும் வந்து போயிடுது அதோடைய. அதுக்கப்புறம் ஆக்டிவாக தான் இருக்குது. நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அது வந்து ஒன்று ஒன்றா ஈஸியாக செய்கிறதுக்கு பிரிஸ்காக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். டெய்லியுமே கூட நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ண தேவையில்ல. டியூஸ்டே ஃப்ரைடே மட்டும் நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் முந்தின நாளே வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பில் நான் வந்து மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் நான் வச்சு முடிச்சிட்டேன். ஏன்னா அப்புறம் காலையில் எந்திரிச்சு நம்ம செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கிச்சனுமே வந்து நம்ம நீட்டாக வைக்கிறதுனால நமக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். நம்ம குக் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், மங்களகரமாக இருக்கும். அதுக்கப்புறம் நேற்று செவ்வாய்க்கிழமைங்கிறனால வந்து முருகனுக்கு வந்து நான் எப்பவுமே வெத்தலை தீபம் போடுவேன். அதனால் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை டைம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டைமில் தான் நான் வந்து வெத்தலை தீபம் போட்டிருந்தேன். 6 சுத்தமான வெத்தலை எடுத்து நான் வாஷ் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த வெத்தலையோட காம்பை வந்து நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம விளக்கு எரி விடுறோம்ல, அதில் வந்து நம்ம போடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பூவெல்லாம் போட்டு தீபம் ஏற்றிட்டேன். இது வந்து 6:30 மணிக்கெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன். வெத்தலை தீபம் வந்து தொடர்ந்து 6 வாரம் அப்படி இல்லைன்னா 9 வாரம் அந்த மாதிரி போட்டுட்டு வரலாம். நம்ம வந்து கணக்கே இல்லாமல் வார வாரம் போட்டு வந்தாலும் ரொம்ப நல்லது தான். நம்ம எதுவுமே கேட்கலனாலும் வந்து கடவுள் நமக்கு கொடுப்பாரு. நம்ம இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் செய்யும் போது கண்டிப்பாக கடவுளுக்கே தெரியும் நமக்கு என்ன வேணும் வேணாம் அப்படிங்கிறது. அதனால கடவுளே கொடுப்பாரு. அந்த நம்பிக்கையில் பூஜை பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். எதிர்மறை ஆற்றல்லாம் போயிட்டு நல்ல எண்ணங்கள் வந்து நமக்கு உருவாகும். வீட்லேயும் அதே மாதிரி நேர்மறை சக்திகள் மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு பால் சுட வச்சுட்டு டீ வச்சு கொடுத்துட்டு பாப்பாவுக்கு வந்து பால் தனியாக சர்க்கரை போட்டு கொடுத்துருவேன். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பாடு செய்யணும். பால் சுட வைக்கும் போதே வந்து குழம்புக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருவேன். அது கட் பண்ணிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்போவுமே காலையிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் வந்து செஞ்சுருவேன். அதனால் மதியத்துக்கு வந்து கத்திரிக்காய் தொக்கு செய்யலான்ட்டு ஃபஸ்ட்டு அதை ரெடி பண்ணிடலான்னு எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். கடுகு பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சம் பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கணும். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சது 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு வெந்ததுக்கப்புறம் தக்காளி மீடியம் சைஸ் 2 தக்காளி வந்து சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட் மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கணும். கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் புளி கரைசலை கொஞ்சம் ஊற்றி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு 5 கத்திரிக்காய் எடுத்து நீட்டு வாக்கில் இப்படி கட் பண்ணி எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வதக்கி வச்சுக்கணும். இதை வந்து அந்த குழம்போட ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிங்கன்னா கத்திரிக்காய் தொக்கு வந்து ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் மதியம் லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இது கூட வந்து ஒயிட் ரைஸு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பூரியும் சப்பாத்தியும் தான். இதுக்கு சைட் டிஷ் வந்து பீட்ரூட் பொரியல் தான். பீட்ரூட் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வேக வச்சதுக்கப்புறம் எண்ணெய், கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பீட்ரூட் அதோட ஆட் பண்ணி நல்லா குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ண லேட் ஆகிடுச்சுன்னு. தேங்காய் ஆட் பண்ணோம் அப்படின்னா அது நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸ்லலாம் வந்து பூரி, சப்பாத்தி எல்லாம் பாப்பாவுக்கு எடுத்து வச்சுட்டு ஹஸ்பண்ட் டிஃபன் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அவங்கள வந்து ஆஃபீஸ் ஸ்கூல் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கோயிலுக்கு வந்துட்டேன். இந்த முருகன் கோயிலில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்து முருகப்பெருமான் வந்து அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த வாரமும் வந்து சூப்பராக இருந்தார். பெங்களூர்லேயும் வந்து தமிழர்ஸ் நிறைய பேர் இருக்கிறனால இந்த கோயிலுக்கு வந்து வார வாரம் நிறைய பேர் வருவாங்க. கரெக்டாக 8 மணிக்கெலாம் வந்து அபிஷேகம் பண்ணி முடிச்சிருவாங்க. ஏதோ ஒரு நாள் தான் வந்து 8:30 மணிக்கு என்னால் போக முடியும். ஒரு ஒரு நாள் வந்து போக முடியாது, 9 மணி ஆகிடும். அதனால் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருப்பார். அதுக்கப்புறம் வர வழியிலே வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். இந்த கோவிலில் வந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை வந்து நல்லா கிராண்டாக பூஜை பண்ணுவாங்க. மற்ற நாள்லேயே பண்ணுவாங்க, ஆனால் கம்மியாக தான் வந்து கூட்டம் வரும். சனிக்கிழமை வந்து ஓரளவுக்கு வருவாங்க. அதனால் ஆஞ்சநேயரையும் வந்து பார்த்துட்டு இதே கோயிலே வந்து பெருமாள் இருக்கனால பெருமாளையும் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பாப்பாவும் என் கூட சேர்ந்து நல்லா சாமி கும்பிடுவா. அதுக்கப்புறம் அவளே வந்து மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளே வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் கோயிலில் சுற்றி வந்து வந்துட்டு இருந்தோம். அங்கேயும் வெளியிலலாம் மஞ்சள் வச்சுருந்தாங்க, அதையுமே எடுத்து வச்சிட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் வீட்டுக்கு வந்துட்டோம். எனக்கு வந்து இப்படி தான் மார்கழி 1 அன்னைக்கு டே போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் இந்த விளாக். இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்ட்டு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் மார்கழி மந்த்து ஃபுல்லாகவே வந்து டெய்லி ரங்கோலி வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக அதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. டெய்லி வந்து நம்ம சேனலில் 2 மணிக்கு வந்து லாங் வீடியோ வந்துடும். ஸோ மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.